ஹாய் ஹலோ, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா என்னோட டே ஆஃப்ல எடுக்கிற வீடியோ தான் அது. வழக்கமாக காலையிலே துணியெல்லாம் துவைச்சி போட்டு மதிய சாப்பாடு சாப்பிட்டு நல்லா மதியம் தூங்கி எந்திரிச்சிட்டு ஈவினிங் டைம் வெளியே போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து க்ரீக் ஸ்டேஷனில் இருக்கிற லைப்ரரிக்கு தான் வந்திருக்கேன். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சேனலை பற்றின ஒரு சின்ன விஷயம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சப்போர்ட்டு கொடுத்துருக்கீங்க. இதுவரை வந்து பார்த்தீங்கன்னா 200 சப்ஸ்கிரைபர் வந்து வந்திருக்கீங்க. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய விஷயம். சேனல் ஆரம்பிக்கும் போது எந்த சப்ஸ்கிரைபுமே இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 200 சப்ஸ்கிரைப் வந்து பண்ணியிருக்கீங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ வந்து எடுக்கிறேன். நீங்கள் தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லைப்ரரி. இந்த லைப்ரரிக்கு பேர் என்ன அப்படின்னா MohammedBinRashidLibrary. இது வந்து பார்த்தீங்கன்னா Creek மெட்ரோ ஸ்டேஷனுக்கிட்ட இருக்குது. இதுக்குன்னு வந்து நீங்கள் டாக்ஸியில் தான் வரணும், கார் இருந்தால் தான் வரணும் அப்படிலாம் கிடையாது. நீங்கள் வந்து க்ரீன் லைனை பிடிச்சி இந்த க்ரீக் லைனை பிடிச்சிங்கன்னா லாஸ்ட் ஸ்டேஷனு அங்கே வந்து இறங்கி அங்கேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாவே இந்த லைப்ரரி வந்து உங்களுக்கு தெரியும். அங்கேருந்து ஒரு கொஞ்சம் தூரம் தான் நம்ம நடக்கிற மாதிரி இருக்கும். நம்ம நடந்து வந்தோம்னு பார்த்தீங்கன்னா இந்த லைப்ரரிக்கு வந்துடலாம். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா 7 ஃப்ளோர் வந்து வச்சுருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே உள்ளே போய் நம்ம புக்ஸு படிக்கலாம். லேப்டாப் வச்சுருக்காங்க. லேப்டாப் வச்சுருந்தா ஒர்க் பண்ணலாம். விதவிதமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வச்சுருக்காங்க. இங்கே உள்ளே வரத்துக்கு எந்த விதமான ஒரு என்ட்ரி டிக்கெட்டும் தேவையில்ல, எந்த விதமான ஒரு என்ட்ரி போடவும் தேவையில்ல. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ விசிட்டு தான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மறக்காமல் வந்து பாருங்கள். இந்த இடத்த வந்து நான் சுற்றி காட்டுறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு. ஓகேவா? இங்கே வந்து பாருங்கள், நைட் டயத்தில் பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. நான் நிற்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பேக் சைடு. ஸோ ஃப்ரண்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைடு இருக்குது. மெட்ரோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே தெரியும். நான் கை காட்டுறேன்ல, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மெட்ரோ. அங்கே நான் வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடு வந்திருக்கேன். ஸோ பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இந்த லைட் லைட்டாக இருக்குல்ல, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அந்த தூண்லேயுமே வந்து ஒரு சென்டென்ஸ் வந்து அவங்க எழுதியிருக்காங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அது பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா க்ரீக்கு தூரத்தில் தெரியுதா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா Dubai ஃபெஸ்டிவல் சிட்டி மால். இது பார்த்தோன்னே ஆச்சரியமாக இருந்துச்சு, இங்கே தான் இருக்குதா அது அப்படிங்கிற மாதிரி. அப்படியே பாருங்கள். இப்போ நான் நிற்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருந்துச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஸ்க்ரீன் மாதிரி வச்சுருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஸ்க்ரீன் மாதிரி வச்சுருக்காங்க. என்னமோ படம் பார்க்குற மாதிரி செட்டப்பில் வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது உங்களுக்கு கிட்டக்க போய் காட்டுறேன் இது என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த லைப்ரரி டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 9லேருந்து நைட்டு 9 மணி வரை. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைமிங்கு. நான் இந்த வீடியோ ஷூட் பண்ணும்போது டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7, 7:30 வந்து இருக்கும். இந்த ஒவ்வொரு தூண்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சென்டென்ஸ் வந்து எழுதியிருக்காங்க 2-3 லாங்குவேஜில். ஸோ அது நான் ஒரு தூணில் உள்ள சென்டென்ஸ் வந்து உங்களுக்கு நான் படித்து காட்டுறேன்.
அரபியில் எழுதியிருக்காங்க. அரபி, இது என்ன அரபி, இது என்ன லாங்குவேஜ்னு தெரியல. இது வந்து பார்த்தீங்கன்னா challenges and obstacles are not end of the road but a pathway to new and creative solution, Mohammed bin Rashid Al Maktoum. இது போல் இங்கே இருக்கிற எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான சென்டென்ஸ் எழுதி வச்சுருக்காங்க. இங்கெல்லாம் வந்து ஃபோட்டோ எடுத்தோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் போல். பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா க்ரீக்கு. இங்கே வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 மணி போல் வந்திருந்தேன். பார்த்தீங்கன்னா அவ்வளோ போட்டு போயிட்டு இருந்துச்சு. இங்கே போட்டு அங்கேயும் எங்கேயும் போயிட்டு இருந்துச்சு. இப்போ இருட்டா இருட்டா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போட்டு கூட இல்லை. இந்த தூரத்தில் தெரியுதா Dubai ஃபெஸ்டிவல் சிட்டி மால். இதுவரை பார்த்தீங்கன்னா அந்த மாலுக்கு இன்னும் போகவே இல்லை. இதுவரை போன மால்னு வந்து பார்த்தீங்கன்னா Dubai mall, Marina mall, Emirates mall இதுதான். இந்த மாலுக்கு எப்படி போகிறதுன்னு தெரியல. ஸோ நெக்ஸ்ட் வீக் லீவ் கிடச்சிச்சு அப்படின்னா ஸோ இந்த மாலுக்கு பஸ்ஸு பிடிச்சி தான் போகிற மாதிரி இருக்கும். இல்லை இந்த லைப்ரரியிலேருந்து நடந்து போகணும் அப்படின்னா நம்ம இந்த வேயால் நடந்து போகணும்னு நினைக்கிறேன். அது கொஞ்சம் தூரம் தான். அது எப்படியும் பஸ்ஸு ரூட்டு கண்டிப்பாக இருக்கும். ஸோ அந்த பஸ்ஸு ரூட்டை கண்டுபிடிச்சி எப்படி போகிறதுங்கிறதையும் நம்ம சேனலில் ஒரு வீடியோவாக நான் வந்து கொடுக்குறேன்.
ஸோ இந்த வீடியோ வந்து முழுசாக பாருங்கள். ரொம்ப சின்ன வீடியோ, ரொம்ப ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணலாமே அப்படின்னு. உள்ளே அந்த லைப்ரரிக்குள்ளெல்லாம் போய் வீடியோ எடுத்தோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அந்த வீடியோ உள்ளே போய் என்னென்ன இருக்குது 7 ஃப்ளோர்லேயும் அப்படிங்கிறத இன்னொரு வீடியோவை நான் வந்து கொடுக்குறேன். நம்ம வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே போல் சூப்பரான ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye.